அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வெள்ளிக்கிழமையன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய இன்னும் அதிக பலன்கள் கொண்ட ஒரு அற்புதமான ஸலவாத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, சஃபருடைய மாதத்தின் முதல் ஜும்ஆவில் நாம் இருக்கிறோம். இந்த முதல் ஜும்ஆவில் நாம் இந்த ஒரு திக்ரை ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் நம்மினுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து அதிகமான பலன்களை அல்லாஹ் கொடுக்குகின்றான். இன்னும் எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை என்று இந்த ஒரு திக்ரை நூற்றி ஒரு தடவை ஓதுகின்றாரோ அல்லாஹ் இந்த ஒரு ஐந்து பலன்களை கொடுக்குகின்றான். முதலில் அவருக்கு இருக்கக்கூடிய நோயை அல்லாஹ் நீக்கிவிடுகிறான். என்ன நோயினால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு நோய் அவரை வந்தடைந்தாலும் சரி, அந்த நோய் அனைத்தையும் நீக்கி இன்னும் வரவிடாமல் ஆஃபியத்தான வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் தந்து விடுகிறான். இரண்டாவது, அகத்தூய்மையை, முகத்தில் அழகை ஏற்படுத்துகிறான், முகத்தில் நூறானியத்தை ஏற்படுத்துகிறான். பார்த்தா இவருடைய முகம் நூறானியத்தான் இருக்கு அப்படின்னு மக்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவருடைய முகத்தில் நூறை வைத்து விடுகிறான். மூன்றாவது, அவருடைய வீட்டில் வறுமையை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். நான்காவது, அவருக்கு என்ன கஷ்டங்கள், கவலைகள், என்ன சோதனைகள் இருந்தாலும் எல்லா சோதனைகளையும் நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தந்து விடுகிறான். ஐந்தாவது, ரிசுக்கில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை யார் ஒருவர் நூற்றி ஒரு தடவை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் இந்த ஐந்து பலன்களையும் தருகின்றான். அப்படிப்பட்ட அற்புதமான இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அந்த ஸலவாத், அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அபுதானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அபுசாரி வ லியாஇஹா வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி. இன்னும் அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை ஓதுவதற்கு கண் பார்வையை கூர்மையாக்குகின்றான். இதனுடைய சிறப்பை நாம் முழுமையாக தெரிந்து கொண்டோம் என்றால் இந்த ஒரு திக் இந்த ஒரு செலவாத்தை நாம் வெள்ளிக்கிழமை என்று ஓதாமல் இருக்கவே மாட்டோம். அந்த அளவிற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சலவாத் ஒரு ஜுமாவில் நீங்கள் ஓதி பாருங்கள், அதற்கான பலனை கண்டிப்பாக நீங்கள் அடைவீர்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத்தை ஓதி இந்த சொல்லப்பட்ட இந்த பலன்களை நாம் அனைவரும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.